வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்றும் உடனடியாக 5000 கோடி ரூபாயை வழங்க வேண்டும் என்றும் ஒன்றிய அரசை வலியுறுத்தி மாநிலங்களவையில் இந்தியா கூட்டணி கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், வணக்கம். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க. அங்க அனுமதி, அதாவது விவாதத்திற்கு அனுமதி முதலில் மறுக்கப்பட்டதாகவும் செய்தி வந்திருக்கிறது. என்ன நடக்குது நாடாளுமன்றத்தினுடைய மாநிலங்களவையில்?
அது மாநிலங்களவையில் தற்போது வயநாடு நிலச்சரிவு விபத்து குறித்து எதிர்க்கட்சிகள் பல்வேறு கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். இந்த விவகாரம் மிக முக்கியமானது, இதனை விவாதிக்க வேண்டும், அரசு என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது என்பது குறித்து பதிலளிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தினார்கள். முதலில் மல்லிகார்ஜுன கார்கே இந்த பிரச்சனையை எழுப்பி இது குறித்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் பேசுவதற்கு அனுமதிக்க வேண்டும், கேரளாவை சேர்ந்த எம்பிக்கள் பேசுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டார். ஆனால் இந்த நிலச்சரிவு விவகாரம் தொடர்பாக விவாதம் நடத்த அனுமதிக்க முடியாது என்று ஜெகதீப் தன்கர் மாநிலவை தலைவர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து அனுமதி மறுத்தார். ஆனால் இதற்கு தொடர்ந்து எதிர்க்கட்சிகள், இந்தியா கூட்டணி கட்சிகள் எழுந்து நின்று மிக முக்கிய பிரச்சனையை கூட விவாதிக்க அனுமதி மறுக்கப்படுகிறது என்று கடுமையான எதிர்ப்பினை தெரிவித்த பிறகு அதன் பிறகு சுமார் 10 நிமிடங்களுக்கு பிறகுதான் அனுமதி வழங்கப்பட்டது. அப்போது கேரளா உள்ளிட்ட பல மாநிலங்களைச் சேர்ந்த எம்பிக்கள் இந்த விவகாரத்தை எழுப்பினார்கள். மிக மோசமான ஒரு விபத்து வயநாட்டில் ஏற்பட்டிருக்கிறது, கடுமையான நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது, பலர் உயிரிழந்திருக்கிறார்கள், பலரை காணவில்லை, தேடும் பணி சிக்கலாக இருக்கிறது, உடனடியாக அங்கு இராணுவ உதவி வழங்கப்பட வேண்டும், மீட்பு பணிகளை துரிதப்படுத்த வேண்டும், இந்த விபத்தை தேசிய பேரிடராக அறிவித்து உடனடியாக மீட்பு பணிகளுக்கு 5000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். அப்போது ஒன்றிய அமைச்சர், நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் தெரிவித்த சில பதில்களுக்கும் எதிர்க்கட்சிகள் கடுமையாக எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். மிக நீண்ட போராட்டத்துக்கு பிறகு இந்த விவகாரத்தை நாடாளுமன்றத்தில் மாநிலங்களவையில் எழுப்புவதற்கு தற்போது அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. உரிய உதவிகளை ஒன்றிய அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும், உரிய நிதி வழங்க வேண்டும் என்று கோரியிருக்கிறார்கள். மக்களவையிலும் இந்த பிரச்சனையை மக்களவை தொடங்கிய உடனேயே எழுப்பப்பட்டாலும் உடனடியாக விவாதிக்க அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. கேள்வி நேரத்துக்கு பிறகு அனுமதி வழங்கப்படும் என்று தற்போது சபாநாயகர் கூறியிருக்கிறார். மக்களவையிலும் இந்த பிரச்சனையை தற்போது இந்தியா கூட்டணி கட்சிகள் எழுப்ப இருக்கிறார்கள். உமா.
நன்றி பால்முருகன், கூடுதல் விவரங்களுக்கு மிக்க நன்றி.